இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனநாயகத்தை நிலைநாட்டும் பதினெட்டாவது தேர்தலில் அடியெடுத்து வைக்கிறது இந்தியா. நாடு முழுவதும் தேர்தல் தீ பற்றிவிட்டது. நாமும் நம் சேனலில் தெரிந்த ஆனால் தெரியாத சுவாரஸ்யங்கள் இந்தியா தேர்தலுக்காக எடுத்து வைத்த முதல் அடியின் வரலாறை பார்ப்போம். தமிழுக்கும் tamil உறவுகளுக்கும் என் வணக்கம். வரலாறிலும் ஆன்மீகத்திலும் ஆர்வமுள்ள உறவுகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆதரவு தரும் உறவுகளுக்கு நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் இந்திய பொது தேர்தல் நடந்தது எப்படி தெரியுமா? எந்த பயிற்சியும் அனுபவமும் இல்லாதவர்கள் போருக்கு செல்வதை போலத்தான் இருந்தது அன்றைய ஆட்சியாளர்களின் நிலை. இரண்டாம் உலகப்போர் முடிவுக்கு வந்த நிலையில் காலனி ஆட்சிகள் தகர்ந்து அடிமைப்பட்டு கிடந்த நாடுகள் அரசியல் விடுதலை பெறத் தொடங்கின. அப்படி விடுதலை பெற்ற ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் பல ஜனநாயக நாடுகளாக மலரத் தவறின. அப்படி ஜனநாயக நாடுகளாக உருவானவற்றிலும் காலப்போக்கில் ஜனநாயகம் பலவீனம் அடைந்து சர்வாதிகாரம், உள்நாட்டு போர் போன்றவை தலை தூக்கின. ஜனநாயகத்தின் தன்மையிலும் தரத்திலும் பல ஏற்ற இறக்கங்கள், விமர்சனங்கள் தோன்றிய போதும் சுமார் எழுபத்தி இரண்டு ஆண்டுகளாக அசைக்க முடியாத ஜனநாயக நாடாக நீடிக்கிறது நம் இந்தியா. இந்திய நாடாளுமன்றம் இரு அவைகளை உடையது. ஒன்று அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் பெற்ற மக்களவை. இந்த அவைக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை தேர்தல் மூலம் மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். மற்றொன்று மாநிலங்களவை. இதன் உறுப்பினர்களை மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து தேர்ந்தெடுப்பார்கள். இந்த மாநிலங்களவையில் ஆயுள் காலம் எப்பொழுதும் முடிவதில்லை. சுழற்சி முறையில் குறிப்பிட்ட அளவு உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. அப்போது மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து புதிய உறுப்பினர்கள் வாக்களித்து புதிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த இரு அவைகளை உடைய நாடாளுமன்றமே இந்திய ஜனநாயகத்தின் ஆணிவேர். நாடாளுமன்றம் நிர்வாகம், நீதித்துறை என மூன்று பிரிவுகளின் கீழ் பரந்து விரிந்திருக்கும். அரசினை தீர்மானிப்பதற்கான மக்களின் உரிமை நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு உள்ள ஒரே ஒரு உரிமையில்தான் நிலை கொண்டிருக்கிறது. மக்களாட்சியின் அடிப்படையான இந்த நாடாளுமன்ற முறையின் விதை இந்தியாவில் ஊன்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில். பிரிட்டன் காலனி ஆதிக்கத்தின் கீழ் இந்தியா தொடர்ந்து நீடித்த போதும் ஆட்சியில் இந்தியர்களுக்கும் உரிமை வேண்டும் என்ற தொடர் கோரிக்கைகளின் பலனாக மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மத்திய சட்டமன்றம் உருவாக்கப்பட்டது. இது முழுமையான ஜனநாயகமாக இல்லை. அனைவருக்கும் வாக்குரிமை இல்லை. வாக்குரிமை பெற்றவர்கள் எண்ணிக்கை இந்தியா முழுமைக்கும் சில லட்சம் பேருதான். ஆனாலும் இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் விதை இதுவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவில் முடிவுக்கு வந்தது. அதன் பணிகளை இந்திய அரசமைப்பு மன்றமும் பாகிஸ்தானில் பாகிஸ்தான் அரசமைப்பு மன்றமும் மேற்கொண்டன.
அதற்கு முன் இந்திய விடுதலை தொடர்பாக விவாதிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டனில் இருந்து வந்த அமைச்சரவை தூதுக்குழு பரிந்துரையின்படி தேர்தல் நடத்தி இந்த அரசமைப்பு மன்றம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த மன்றத்துக்கு இரண்டு பணிகள் இருந்தன. ஒன்று, சுதந்திர இந்தியாவுக்கான அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதனை அங்கீகரிப்பது. இன்னொன்று, அரசமைப்பு சட்டம் உருவாகும் வரையில் நாட்டை ஆட்சி செய்வது. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையிலான குழு உருவாக்கிய அரசமைப்பு சட்ட வரைவினை இந்த மன்றம் விரிவாக விவாதித்து திருத்தங்கள் மாற்றங்கள் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதற்கு முதல் நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று அரசமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி இருபத்தி நான்காவது பிரிவின் கீழ் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு ஆணையரை கொண்ட அமைப்பாக உருவாக்கப்பட்டது. அந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தேர்தல் ஆணையராக சுகுமார் சென் நியமிக்கப்பட்டார். முதல் முறையாக சாதி, மத, பாலின, சமூக அந்தஸ்து உள்ளிட்ட எந்த பேதமும் இல்லாமல் இருபத்தி ஓரு வயது நிரம்பிய அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் அரசை தேர்ந்தெடுக்கும் வாக்குரிமை கிடைத்தது. வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருந்தன. ஆனால் களத்துக்கு சென்ற பணிகளை மேற்கொள்ளும் போதுதான் அதிலுள்ள கஷ்டம் தெரிந்தது. விவரம் சேகரிக்க சென்ற அதிகாரிகள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. போதிய போக்குவரத்து வசதி இல்லாமல் போதுமான பணியாளர்கள் கடைக்கோடி கிராமங்களுக்கும் சென்று வாக்காளர் பட்டியலுக்காக பெயர் விவரம் சேகரிக்க சென்ற அதிகாரிகள் அங்கிருக்கும் கிராமத்து பெண்களிடம் உங்கள் பெயர் என்ன என்று கேட்டால், நான் ராமசாமியின் மனைவி, நான் வேலுப்பிள்ளையின் மருமகள் என இன்னாரின் மகள், இன்னாரின் மனைவி என ஆண்களின் உறவு முறையை சொல்லியே தங்களை அடையாளப்படுத்தி கொண்டனர். பெண்கள் பலரும் தங்களின் பெயரை சொல்லவே தயங்கினர். இப்படி பெயர் சொல்லாத வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட்டு ஒரு வழியாக வாக்காளர் பட்டியல் தயாரானது. மொத்தமுள்ள இந்திய வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினேழு கோடி என கணக்கிடப்பட்டது. அதில் எட்டு கோடி பேர் பெண் வாக்காளர்கள். வாக்காளர் பட்டியல் தயாரித்து விட்டோம். எழுத படிக்க தெரியாத எண்பது சதவீத மக்களை எப்படி வாக்களிக்க வைக்கப் போகிறோம் என்பதுதான் இந்திய தேர்தல் அதிகாரிகளிடையே அடுத்த கட்ட சவாலாக முன்னின்றது. தேர்தல் என்றால் என்ன, தேர்தலில் வாக்களிப்பது எப்படி, வாக்காளர்களின் உரிமை என்னென்ன என்பவை போன்ற விழிப்புணர்வுகளை மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இருக்கும் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டது இந்திய தேர்தல் ஆணையம். தேர்தலில் போட்டியிடும் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்களில் உன்னிப்பாக கவனம் செலுத்தினார் இந்திய தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். மக்கள் எந்த வகையிலும் குழம்பிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக பாமர மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளும்படி தேர்தல் சின்னங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன.
முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்குள் நானூற்றி எண்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் நாலாயிரத்தி ஐநூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்ந்து பல கட்டங்களாக தேர்தல் நடத்தி முடிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தேர்தல் தேதியை அறிவித்தது. பதினான்கு தேசிய கட்சிகள் உட்பட ஐம்பத்தி மூணு கட்சிகள் இந்த தேர்தலில் களம் இறங்கின. மொத்தமுள்ள நானூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்களில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்தி எட்நூறுக்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். எதிரில் இருந்த அனைத்து சவால்களையும் முறியடித்து தேர்தலை நடத்தி முடித்தனர். மொத்த வாக்குப்பதிவு நாற்பத்தி ஐந்து சதவீதமாக பதிவானது. ஒரு கட்டிடம் பார்ப்பதற்கு அழகாகவும் வலிமையானதாகவும் இருப்பதற்கு காரணம் அதனுடைய அடித்தளம்தான். நம் சுதந்திர இந்தியாவின் தேர்தல் திருவிழாவை நடத்த அது கடந்து வந்த பாதைகள் மிகவும் கடினமானதாகத்தான் இருந்துள்ளது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம் கடமை நேர்மையாக சென்று வாக்களிப்பதுதான். நம் கடமையை தவறாமல் செய்வோம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்த உறவுகளுக்கு நன்றி. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.